யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது சிவகங்கை 7 STAR ARMY ACADEMY, Singampunari, Sivaganga மாவட்டம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ரொம்ப நாளாக போடலை, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ரொம்ப நாளாக விட்டாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் கொரோனா பின்னால் வரவே இல்லை, இப்போ வந்திருக்கு. என்ன செலெக்ஷன் அப்படின்னா, டிஏ, டிஏனா டெரிட்டோரியல் ஆர்மி இருக்கு இல்லையா, அங்கேருந்து செலெக்ஷன் வந்திருக்குது. இது நோட்டிஃபிகேஷன் முன்னாலே நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் பார்த்தீங்களா, டிஏனாலே ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், அசால்ட் ட்ரைனிங் நிறையா பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ரன்னிங். ரன்னிங் ஓகே, நீங்கள் வந்து டிஏ பட்டாலியனில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, இப்போ பார்க்குறது நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்க்குறோம். பாருங்கள், advertisement for recruitment 107 infantry battalion, territorial ஆர்மின்னு சொன்னீங்களா, இந்த கார்ட்ஸ் அண்டரில் வரும். அதுக்காக இது வந்து நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், என்ன முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நல்லா கேட்டுக்கங்க. அதாவது வந்து மெரிட் ஒன்லி தான் எடுக்கிறோம். மற்றபடி காசு கொடுத்து புரோக்கர் மூலியமாக அதெல்லாம் வேலையே ஆகாது. இந்தியன் ஆர்மியில் அதெல்லாம் மறந்துடுங்க. யார் பெனிஃபிட், யாராவது யார் டேலண்ட்டாக இருக்காங்க, யார் கரெக்டாக படிச்சிருக்காங்க, யார் ஃபிசிக்கல் ஃபிட்டாக இருக்காங்க, அவங்க தான் வந்து நம்ம வேலைக்கு போக முடியும். அதனால் புரோக்கர்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. யார் காசு தர்றாரு, நான் அவ்வளோ வாங்கி தரேன், நான் எனக்கு அவங்க சொந்தக்காரர் இருக்காங்க, பெரியப்பா சித்தப்பா பேசுக்காரு, அவர் இருக்கார் இருக்காருன்னு சொல்ல சும்மா டூப்ளிகேட்டு. அதெல்லாம் நீங்கள் ஏமாறாதீங்க, நம்பி ஏமாற வேணாம். நீங்கள் படிச்சிருக்கீங்க, கரெக்டாக மார்க் எடுத்திருக்கீங்கன்னா பாஸ் தான். இதில் எந்த இதுவும் எந்த கோளாறுலாம் இருக்காது. சரிங்களா? அதாவது இடத்தார நம்பி எதை ஏமாந்துடாதீங்க. அதுக்காக தான் இந்த எல்லா செலெக்ஷனுமே இது கொடுத்துருப்பாங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வாங்க, செலெக்ஷன் எப்போ பார்ப்போம். பாருங்கள், இந்த recruitment following territorial army TA battalion எங்கே என்றைக்கு தானே ப்ரோக்ராம், இது ஒரிஜினல் இது நோட்டிஃபிகேஷனு என்னைக்கு செலெக்ஷன் பாருங்கள், கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நவம்பர் 4, நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து 16 வரைக்கும் 107 TA battalion. சரிங்களா? கார்ட்ஸ் அவங்க லொக்கேஷன் எங்கே நடக்க போகுதுன்னா கோயம்புத்தூரில். சரிங்களா? கோயம்புத்தூரில் நடக்க போகுது உங்களுக்கு பிஆர்எஸ் கிரவுண்டில் தான். நான் அதான் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சொல்லிட்டேன் நான். அதேமாரி 4 நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம தமிழ்நாடுக்கு எப்போ யார் யார் போகலாம் என்னன்றதை வாங்க டீப்பாக பார்ப்போம். சரிங்களா? 4 நவம்பர்லேருந்து 16 நவம்பர் வரைக்கும். சரிங்களா? இது நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க 107 பட்டாலியன்லேருந்து. இது இங்கே வந்து நம்ம எங்கே நடக்குது என்னன்ற வாங்க தெளிவாக பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன், நான் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஆல் செட் பண்ணிக்கங்க. நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக வரும். ரெண்டாவது மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார். ரெண்டாவது ஏதாவது இம்பார்ட்டன்ட் வீடியோ நான் கண்டிப்பாக போடுவோம். ஓகேங்களா? அடுத்து வாங்க, என்னென்ன ட்ரேட் எடுக்கிறாங்க பாருங்கள்.
சோல்ஜர் ஜிடி 82 பேர், சோல்ஜர் சிப் 5 பேர், soldier hair dresser, hair cut பண்ணுறவங்க இல்லையா, பார்பர் 2 பேர், சோல்ஜர் கிளர்க்குக்கு 3 பேர், சோல்ஜர் சிப் ஸ்பெஷல் 1, சோல்ஜர் வாஷர்மேனுக்கு 2, சோல்ஜர் அசிஸ்டன்ட் வுட்டு, அதாவது கார்பெண்டருக்கு 1, அடுத்து சோல்ஜர் ஹவுஸ் கீப்பருக்கு 3. இவ்வளோ தான் எடுக்கிறாங்க. வேக்கன்சி கம்மி தான். பட்டு பாருங்கள், நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. நான் உங்களுக்கு அதை தனியாக சொல்கிறேன். இவ்வளோ தான் எடுக்க போகிறாங்க, சரிங்களா? என்னென்ன ட்ரேட் எடுக்கிறேன்னு நம்ம சொல்லிட்டோம். அடுத்து வாங்க, இது பாருங்கள், 7ஆம் தேதி 7 நவம்பருக்கு எந்தெந்த மாவட்டம் அட்டன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இருக்குது என்றைக்குன்னு தெரியாது இல்லையா? போயிட்டு நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. பாருங்கள், 7ஆம் தேதி யார் யார் எந்தெந்த மாவட்டம் பாருங்கள். இந்த பாருங்கள், தமிழ்நாடு 7ஆம் தேதினா கூடலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், கிருஷ்ணகிரி. நான் சொல்கிறது இப்போ 7ஆம் தேதி, சரிங்களா? 7ஆம் தேதி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராணிப்பத், திருவள்ளூர், திருவாரூர், வேலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், திருப்பத்தூர். இவங்க வந்து எத்தனாம் தேதி? நல்லா கவனம் பண்ணிங்க, 7 நவம்பர், சரிங்களா? 8ஆம் தேதி, அதாவது காலையில் மார்னிங் 5 மணிக்கு உள்ள கிரவுண்டில் போயிடணும், சரிங்க? 8ஆம் தேதி யார் யார் பாருங்கள். 8ஆம் தேதி யார் யாருன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, கன்னியாகுமரி, சேலம், மதுரை, தேனி, தென்காசி, சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி, விருதுநகர், திருப்பத்தூர், திருப்பூர் முன்னாள் வந்துச்சு 7ஆம் தேதி, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, சரிங்களா? இவங்க பூரா 8ஆம் தேதி, சரிங்களா? 7ஆம் தேதி அவங்க சொல்லிட்டேன், 8ஆம் தேதி கரெக்டாக சொல்லிட்டேன். யாரும் தப்பிதம் பண்ணிடுறாங்க, கிளீனாக கொடுத்துருக்காங்க, ஏமாந்துடாதீங்க. வர 7ஆம் தேதி நான் மறுபடியும் சொல்கிறேன். 7ஆம் தேதி யார் யார் போகணும் அப்படின்னா பாருங்கள், நம்பர் 1 செங்கல்பட்டு, அடுத்து கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், திருவள்ளூர், திருவாரூர், வேலூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், காஞ்சிபுரம், கூடலூர், தருமபுரி, கரூர், கிருஷ்ணகிரி, நாமக்கல், நீலகிரி, தஞ்சாவூர், திருப்பத்தூர். இவங்க விழுப்புரம், இவங்கெல்லாம் 7ஆம் தேதி, சரிங்களா? 8ஆம் தேதி பாருங்கள், 8 நவம்பர் காலையில் 5 மணிக்கு கோயம்புத்தூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருப்பூர், விருதுநகர், திருச்சிராப்பள்ளி, ஈரோடு, கன்னியாகுமரி, சிவகங்கை, திருவண்ணாமலை, சேலம், தென்காசி, மதுரை, தேனி, திருநெல்வேலி. இவங்கெல்லாம் 8ஆம் தேதி, சரிங்களா? நம்ம செலெக்ஷன் இவங்கெல்லாம் அன்றைக்கி காலைல 5 மணிக்கு செலெக்ஷன் போயிடணும். அடுத்து பாருங்கள், 1 மைல், அதாவது ஃபிசிக்கல் பார்ப்போம். ஃபிசிக்கல் வந்து 18லேருந்து 30 வயசு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து 5 கிலோமீட்ரு 5:31லேருந்து 45க்கு வரணும். அவங்க 5:30லேருந்து 31லேருந்து 5:30க்கு வந்தவங்க தான் இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் பேஜ் வந்துடும் இல்லையா, 60 மார்க். அவங்க எந்த வயசு? 18லேருந்து 30 உள்ளவங்க வந்து 5 ஃபஸ்ட் பேஜுக்கு வந்து 5:30க்குள்ளே வந்தால் அவங்க 60 மார்க். அடுத்து 18லேருந்து 30 வயசுக்காரங்க வந்து 5:31லேருந்து 45 வந்தாச்சுன்னா செகண்ட் பேஜ் 40 மார்க். சரிங்களா? அடுத்து 5 மினிட் 46 செகண்டு பின்னால் அப்போ வந்தாச்சுன்னா ஃபெயிலு. நல்லா கேட்டுங்க. 5:45 வந்தாத்தே ஓகே, 5:46 வந்தால் ஃபெயில். ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வாங்க ஃபுல்லப்ஸ். அடுத்து வர இது 31லேருந்து 42 வயசு ரன்னிங் தான். 31லேருந்து 42 வயசுக்குள்ளவங்க வந்து 6 நிமிஷத்து 15 செகண்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா 60 மார்க்கு. நல்லா பார்த்துக்குங்க, முக்கியம். 31லேருந்து 42 வயசுங்க 6 நிமிஷத்துலேருந்து 15 செகண்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா 60 மார்க்கு. அடுத்து அவங்க வந்து 6 நிமிஷம் 6 நிமிஷத்துலேருந்து 16 செகண்டுக்கு மேலே வந்தாச்சுன்னா அவங்களுக்கு எத்தனை மார்க்கு? 40 மார்க். அதாவது 6 நிமிஷம் 16 செகண்டு, 6 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ளே 6:16 டு 6:30க்குள்ளே வந்தால் எத்தனை மார்க்கு? 40 மார்க். அடுத்து வந்து 6 நிமிஷம் 31லேருந்து அபோவ், அதுக்கு பின்னால் வந்தால் ஃபெயில். நல்லா கவனம் பண்ணிங்க. அடுத்து வாங்க ஃபுல்லப்ஸ் போவோம். ஃபுல்லப்ஸ் பாருங்கள். 18லேருந்து 30 வயசுக்காரங்க 10 புல்லப்ஸ் போட்டாச்சுன்னா அவங்களுக்கு 9 அண்ட் அபவ் போட்டணும். மேலே போட்டால் பாஸ். இப்போ மார்க். அடுத்து 18 to 30 10 and above போட்டால் இவ்வளவு. அடுத்து 9 போட்டால் அவங்களுக்கு 39 போடணும். அதாவது கம்பல் போடணும். அதாவது 18 to 30 வயசுக்கு 10 அண்ட் அபவ் போடு. ரெண்டாவது அதாவது 9 50 வந்து 9 போடணும். அடுத்து 18 30ல் 8 7 6 அண்டு 5 அபவ், 5க்கு அபவ் போடணும். 5 கீழே போட்டால் ஃபெயிலு. அடுத்து 32 to 42 வயசுக்காரங்க வந்து 9 அண்ட் அபவ் போடணும். சரிங்களா? அது 8 7 6 5 4 அபவ், அதுக்கு கீழே கீழே போட்டால் ஃபெயில். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு மார்க்ஸ் பாருங்கள். மார்க் சொல்லிடுறேன். அதாவது 10 ஃப்ளோர்ஸ் போட்டவங்களுக்கு 9 அண்ட் அபவ் மேலே போட்டால் 40 மார்க்கு. சரிங்களா? அடுத்து 30 வயசுக்காரங்க 18 30 வயசு 9 போட்டாச்சுன்னா, அடுத்து இவங்க 18 42 8 போட்டாச்சுன்னா அவங்க எத்தனை மார்க்கு? 33 மார்க். சரிங்களா? அதேமாதிரி இதில் 8 போட்டவங்க 30 வயசுக்காரங்க, 42 7 போட்டவங்க அவங்களுக்கு எத்தனை மார்க்? 27 மார்க். இந்த மாதிரி ஆக மொத்தம் நீங்கள் வந்து 5 கீழே இவங்க 4 கீழே போட்டால் ஃபெயில், ரெண்டு பேருமே ஃபெயில். இதுதான் ஃபுல்லப்ஸ். ஓகேங்களா? அடுத்து வாங்க, முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது டாக்குமெண்ட். இதெல்லாம் நீங்கள் செலெக்ஷன் எடுத்துகிட்டு போட்டால் தான் நீங்கள் உள்ளே போக முடியும், இல்லைன்னா வெளியே அவுட் பண்ணிடுவாங்க. பாருங்கள், டேட் ஆஃப் பர்த்து சர்டிஃபிகேட்டு, அடுத்து Domicile certificate, caste certificate, character certificate, அதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிரிமினல், அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் இல்லாத certificate, education qualification mark sheet certificate, married unmarried certificate, passport size தெளிவாக இருக்கணும் ஃபோட்டோ. இப்போ கரண்டில் எடுத்துருக்கணும், தெளிவாக பின்னால் ப்ளூ இருக்கணும், ஒயிட் நல்லா தெளிவான ஃபோட்டோ 20. அடுத்து PAN card, Aadhaar card, discharge book ex-serviceman எடுத்துகிட்டு போகணும். எக்ஸர்விஸ்மேன் பசங்க டிஸ்சார்ஜ் புக் எடுத்துகிட்டு போகணும். ஒரிஜினல் கொண்டு போங்க, ஜெராக்ஸ் கொண்டு போங்க. அடுத்து pension payment order PPO copy இருக்கும், அதை வந்து லேமினேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒரிஜினல் இருக்கும், ஜெராக்ஸ் கொண்டு போங்க. அது இருந்தால் தான் உங்களுக்கு. அடுத்து அதர் சர்டிஃபிகேட் எதாக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ்மேன் அடுங்க ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். இது முக்கியமானதுங்க. அடுத்து வாங்க, இப்போ பார்க்குறீங்களா, இதான் கோயம்புத்தூர் பிஆர்எஸ் கிரவுண்டு. இங்கே தான் செலெக்ஷன் நடக்க போகுது, சரிங்களா? அடுத்து இன்னொன்று வந்து எஜுகேஷன் பார்ப்போம். 10th soldier GD வந்து 10th pass 45%, அதேமாதிரி ஆவரேஜு 33 இருக்கணும். அடுத்து வந்து இது கிளர்க்குக்கு வந்து +2 படிக்கணும். +2 வந்து science, commerce, arts, commerce, science group 60% mark, average 50 mark, 50% mark, ஓகேங்களா? அவங்க வந்து English, maths, accounts book keeping, அதாவது அதெல்லாம் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருக்கணும், சரிங்களா? 12th class அவங்க வந்து 50% மார்க்ஸ் ஈச் சப்ஜெக்ட், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 50%. டோட்டல் வந்து அவங்களுக்கு வந்து 50% இருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட் 40%, ஒவ்வொரு சப்ஜெக்ட் 40% மார்க் இருக்கணும். டோட்டலில் 50% மார்க் இருக்கணும். நீங்கள் கிளர்க்குக்கு போகலாம். அடுத்து tradesman 8th pass, 10th pass, ITI certificate இருந்தால் பெனிஃபிட், உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். ஐடிஐ படிச்சிருந்தால் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். இது வந்து எஜுகேஷன் அவங்க கிளர்க்குக்கு, இது சோல்ஜர் ஜிடிக்கு, ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு அடுத்து என்னது ஃபிசிக்கல். ஃபஸ்ட்டில் உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்கும், அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும், அடுத்து மெடிக்கல் நடக்கும், கடைசியில் தான் எக்ஸாம் நடக்கும். இந்த மாதிரி தான் நடக்க போகுது செலெக்ஷன். ஏஜ் பாருங்கள், 18லேருந்து 42 வரைக்கும் தாராளமாக போகலாம், ஏஜ் லிமிட்டு, ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு வந்து பாருங்கள், ஏஜ் 18லேருந்து 42 வரைக்கும். ஹைட்டு பாருங்கள், ஒரு சூப்பர் 160 சென்டிமீட்டர் தான். ஃபுட்டில் வந்து எத்தனை ஃபுட்டில் இருக்குன்னா 5.25, 5.25 இது வந்து ஃபுட்டில் சொல்லியிருக்காங்க. சென்டிமீட்டர் வந்து 160 சென்டிமீட்டர். ஜஸ்ட்டு நார்மலாக 77 இருக்கணும், மூச்சு இழுத்தா 82 இருக்கணும், 5 எக்ஸசேஷன், சரிங்களா? அடுத்து weight 50, education 10th, 8th pass, 12th pass, அவ்வளோதான். இதில் வந்து மெயில் தான் எடுக்கிறாங்க. இது ஆன்லைன் மோடு அப்ளிகேஷன் ஆன்லைன், சரிங்களா? இவ்வளோ தான். இதில் ஒன்று, இது ஒன்றும் கிடையாது, இவ்வளோ தான். இது செலெக்ஷன் எல்லாமே சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில் வயசு சொல்லியாச்சு, படிப்பு சொல்லியாச்சு, சரிங்களா? அடுத்து வந்து நம்ம ஜோன் 1, 2, 3, 4 ஜோன் பிரிச்சிருக்காங்க. நம்ம எந்த ஜோனில் இருக்கோம் அப்படின்னா 4வது ஜோனில் இருக்கோம். நம்மளோட யார் யார் அட்டன் பண்ண போகிறாங்கன்னா ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, குஜராத், கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், கர்நாடகா and other union டெரி ஸ்டாப்பு அது தாதா அண்டு நகர் அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. கோவா அதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு. நம்ம தமிழ்நாடு இதுக்குள்ளே இருக்கோம் ஜேன், புரியுங்களா? ஓகே. அதே மாதிரி இதான் கிரவுண்டு பாருங்கள். பிஆர்எஸ் கோயம்புத்தூர் சொன்னேன் இல்லையா, அந்த கிரவுண்டு தான் அது. உங்களுக்கு பயப்பட வேணாம், இந்த கிரவுண்டு நீங்கள் ரன்னிங் ஓட போகிறீங்க, சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், இது வந்து 7 STAR ARMY ACADEMY Singampunari Sivamattam. நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுப்போம். ஃபீஸ் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு ஃபிசிக்கலுக்கு, கிளாஸுக்கு, தங்குறதுக்கு, சாப்பாடுக்கு 5000 ரூபா தான். ஒரு மாதத்துக்கு 5000 கட்டினா உங்களுக்கு தங்கும் வசதி கொடுத்துருவோம். உங்களுக்கு எஜுகேஷன் காலையில் கிளாஸ் நடக்கும், மார்னிங் ஃபிசிக்கல் நடக்கும், பகலில் கிளாஸ் நடக்கும். நீங்கள் சாப்பாடு 3 நேரம் கொடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம். வெறும் 5000 ரூபா தான். இந்த மாதிரி இப்படி யாருமே கொடுக்குறாங்க. இது வந்து சிவகங்கையில் இருக்குது, Singampunari 7 STAR ARMY ACADEMY Singampunari. இது செல் நம்பர் 9943415471. அருமையான வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி நான் ஒரு எக்ஸர்விஸ்மேன் இல்லாதவங்களுக்கு, அதாவது ரொம்ப முடியாதவங்களுக்கு, சாப்பாடுக்குள்ள வழி இல்லாத அவங்க ஆனந்தன் ட்ரைனிங்னு ஆரம்பித்தது. இது வந்து வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த வாய்ப்பு எந்த யாருமே கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் நான் எங்களால் சமூகம் செய்கிறோம். ஏதாவது வர்ற பசங்களுக்கு எங்களால் முடிஞ்சு ட்ரைனிங் கொடுக்குறோம். அந்த பெனிஃபிட் எடுத்துகிட்டு நீங்கள் வேலையை போய்த்து அம்மா அப்பா காப்பாற்றணும், அதுக்கு தான். ரெண்டாவது நம்ம நாட்டை காப்பாற்றணும், இதுக்கு தான், சரிங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே வந்து மெடிக்கல் கிளாஸ் ஃபிசிக்கல் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ எஸ்எஸ்ஜிடிக்கு ஃபிசிக்கலு, ஆர்மிக்கு, போலீஸுக்கு எல்லாமே ஃபிசிக்கல் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் விருப்பம் உள்ளவங்க அதையும் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வாங்க, உங்களுக்கு வந்துட்டு மறுபடியும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, நம்பர் 1 பாருங்கள், உங்களுக்கு செலெக்ஷன் டிஏ செலெக்ஷன் இது நவம்பர் 4லேருந்து 16 நவம்பர் நடக்குது. இடம் வந்து கோயம்புத்தூர் பிஆர்எஸ் கிரவுண்ட் நடக்குது, சரிங்களா? இது அக்டோபர் மாதம் பாருங்கள், அடுத்து நவம்பர் தான், கம்மியான டைம். அதனால் ஹார்ட் ப்ராக்டிஸ் பண்ணோம். இதுக்கான பயிற்சி நம்ம சென்டர் நடந்துக்கிட்டு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க நடலாம். Cell number 9943415471. Coaching fees 5000 ரூபா தாங்க. உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம், ஃபிசிக்கலும் கொடுத்துருவோம். பாருங்கள், உங்களுக்கு நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். 4:50 5:05க்குள்ளே வந்தால் தான் இதில் செலக்ட் ஆக முடியும். ரன்னிங் ரொம்ப முக்கியம். 50 பேர் தான் விடுவாங்க, மொதல் 3 பேர் தான் எடுப்பாங்க. நல்லா கவனம் பண்ணுங்கள். 50 50 விடுவாங்க, மொதல் 3 பேர் தான், அதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க. உங்கள் டைம் 4:50லேருந்து 5:05க்குள்ளே வந்தால் தான் நீங்கள் செலக்ட் ஆக முடியும். அப்போ ரன்னிங் ஹெவி, வேறு ஒன்றுமே கிடையாது. ரன்னிங்கில் ஃபிட்டு நீங்கள் டிஏ பட்டாலியன் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டீங்க அர்த்தம். அடுத்து பாருங்கள், ரன்னிங் ரொம்ப முக்கியங்க, மறுபடியும் சொல்கிறேன். அடுத்து உங்களுக்கு வேகன்சி, ட்ரேடு எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன் நான், என்னென்ன எடுக்க போகிறாங்கன்னு. சோல்ஜர் ஜிடி, கிளர்க்கு, ட்ரேட்ஸ்மேன், சரிங்களா? செலெக்ஷன் டேட்டு நம்மளுக்கு கம்மியாக இருக்குது நம்மளுக்கு. அதனால் வந்து ரொம்ப ஹார்டாக ப்ராக்டிஸ் பண்ணோம். ஃபிசிக்கலுக்கு வந்து ரன்னிங் டைம் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப கம்மியாக 4:05, 4:50, 5:05க்குள்ளே முடித்தா நீங்கள் அதேமாதிரி ஃபுல்லப்ஸு கண்டிப்பாக 10 போட்டுடணும், பெனிஃபிட் உங்களுக்கு. அதேமாரி செலெக்ஷன் இப்போ வந்துட்டு எடுத்து போகிற டாக்குமெண்ட்டு நீங்கள் கரெக்டாக எடுத்து போகணும்னு நான் சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து உங்களுக்கு இடம் வந்து பிஆர்எஸ் கிரவுண்டு, வயசு 18 டு 42, படிப்பு வந்து கிளர்க்குக்கு 12th, arts science group, ஜிடிக்கு வந்து 10th pass, 8th pass, 10th pass போகலாம் ட்ரேட்ஸ்மேனுக்கு. அடுத்து வந்து எங்கே நடக்கும், என்ன என்ன உயரம் ரொம்ப கம்மி, 160 தான். இதை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி அடுத்து வந்து இதில் ப்ளஸ் பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்கள். இதில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்? நம்பர் 1 ஏஜ் ரொம்ப பெனிஃபிட் நம்மளுக்கு, 18லேருந்து 42, சரிங்களா? 21 கிடையாது ஒன்று. ரெண்டாவது ஹைட்டு 160 தான். சூப்பர், நல்ல சான்ஸ். இந்த மாதிரி ஹைட்டு கிடைக்காது, பார்த்துக்குங்க. நீங்கள் ஆர்மியில் போயிருப்பீங்க, போலீஸில் வருவீங்க, எஸ்எஸ்ஜிடி ஹைட்டு கம்மியாக இருக்கு வந்திருப்பீங்க, இதை பயன்படுத்திக்கங்க. அடுத்து ரன்னிங் டைம் உங்களுக்கு கம்மியாக இருக்குது, நம்ம ஹார்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து எக்ஸாம் நார்மல், மெடிக்கல் எக்ஸாம்லாம் நார்மலாக தான் இருக்கும். அதுக்கு ஆர்மிக்கு எஸ்எஸ்ஜிடிக்கு எழுதுனீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் நல்லா நார்மலாக தான் இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து ரன்னிங் நீங்கள் நல்லா ஓடுனா இதில் ஈஸியாக யூனிஃபார்ம் போட்டுடலாம். அடுத்து ஸ்போர்ட்ஸ் மேனுங்களுக்கு, எக்ஸர்வீஸ்மேன் சன்னு, சர்வீஸ்மேன் பிரதருங்களுக்கு என்ன பெனிஃபிட் பாருங்கள் நிறையா. அதில் உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டில், ஹைட்டில், வெயிட்டில் எல்லாத்துக்குமே 2 சென்டிமீட்ரு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. நிறையா பெனிஃபிட் இருக்குது. அதனால் யார் யார் சர்வீஸ்மேன் பிரதர், எக்ஸர்வீஸ்மேன் சன், உங்கள் டாக்குமெண்ட்டை நான் சொன்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? இதை வந்து இப்போ செலெக்ஷனில் ஆர்மியில் ஃபெயிலாக இருப்ப, போலீஸில் ஃபெயிலாக இருப்ப, எஸ்எஸ்ஜியில் ஃபெயிலாக இருப்ப, மனசு நொந்து நூலாக இருப்ப, கவலைப்படாத. இதில் வந்து நார்மலாக ரன்னிங் தான். ரன்னிங்கில் நீ ஓகே, செலெக்ஷன் ஓகே, சரிங்களா? அதேமாதிரி ஹைட்டு கம்மி கம்மி கம்மி, ரொம்ப 160 தான் சார். ஸ்ட்ரென்த்து வந்தால் ஹைட்டை கூட்டிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது, கரெக்டாக நடக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமாக ஹைட் அளக்கும்போது நிமிர்ந்து நேரம் நின்று போ, சரியா? பாஸ் ஆயிடுவேன், ஒன்றும் ஹைட்டில் உள்ளே போயிடுவேன். அதேமாதிரி வேகன்சி வந்து ஒரே மைனஸ் பாயிண்ட், வேகன்சி வந்து கம்மியாக இருக்குது, பரவாயில்லை. வேகன்சி இதோட கம்மியாக தான் என்ன செய்வேன், இதாவது கொடுத்துருக்காங்களே பெருமைப்படு. ஸோ செலெக்ஷன் ஆகும், மற்றவன் போகும்போது நமையாக போகக்கூடாது. இதை பயன்படுத்தி நீங்கள் உள்ளே போகணும், விடப்படாது. இது அருமையான வாய்ப்பு, சரிங்களா? இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஹைட்டு கம்மி, வந்து அக்னிவீர் அக்னிபாத்லாம் கிடையாது. 42 வயசு வரைக்கும் போகலாம். ரன்னிங் மட்டும் ஹார்டாக பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் நார்மலாக இருக்கும், ஆர்மி போலீஸ்க்கு தான் இருக்கும், ஒன்றும் அதிகமாக இருக்காது. அதேமாதிரி மெடிக்கல் நார்மலாக தான் இருக்கும், பயப்படாத. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சென்றலாம். இது வந்து இடத்த சொல்கிறேன், நல்லா கவனம் பண்ணிக்கங்க. மதுரையிலேருந்து பொன்னமராய் பஸ் ஏறினா ஒரே பஸ்ஸு சிங்கம்புணரி. இங்கிட்டு திண்டுக்கல் காரைக்குடி பஸ்ஸில் ஏறினா ஒரே பஸ்ஸு ஒரே ஸ்டாப்பு சிங்கம்புணரி. இங்கிட்டு காரைக்குடிலேருந்து வந்தால் திண்டுக்கல் பஸ்ஸில் ஏறணும், நேராக சிங்கம்புணரி. அடுத்து புதுக்கோட்டையிலேருந்து வந்தால் திருப்பத்தூர் வந்து சிங்கம்புணரி வரணும். எல்லாம் ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரத்துக்கு தூரத்தில் தான் இருக்குது. இங்கே தங்குறதுக்கு சாப்பாட்டுக்கு வசதி இருக்குது. ட்ரைனிங் பக்கா நடக்கும். நான் என்எஸ்ஜி கமாண்டோ ட்ரைனிங் டாப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுப்போம், நல்ல சாப்பாடு கொடுப்போம். தரமான ட்ரைனிங்கு, தங்குக்கு வசதி, நல்லா ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். யார் யார் படிக்கணும், நான் வேலைக்கு போகணுன்ற யார் யார் ஸ்டூடெண்ட்டு எங்கள் சென்டருக்கு வாங்க. உங்கள் நினைவு இது இங்கே வந்து நடக்கும், உங்களுடைய விருப்பம் இங்கே நடக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சரிங்களா? யார் யாருக்கு தெரியலையோ இந்த சொல்லுங்கள் இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைனுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி உங்கள் குறைபாடை கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் தவறெல்லாம் திருத்த முடியும். இப்போ நான் எனக்கு நல்லவன், நான் என் சென்டர் டாப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் நீங்கள் தான் பார்க்குறீங்க, கேட்குறீங்க. அதேமாரி எங்கள் யூடியூப் சேனலுக்கு பாருங்கள். 7 STAR ARMY ACADEMY type பண்ணி உள்ளே போனால் ஃபிசிக்கல் ட்ரைனிங், கிளாஸ் ட்ரைனிங் கிட்டத்தட்ட 1700 வீடியோ இருக்குங்க. 1700 வீடியோ இருக்குது. நீங்கள் போய் டைப் பண்ணி உள்ளே பாருங்கள், ஃபிசிக்கலை பாருங்கள், கிளாஸை பாருங்கள், இங்கே என்ன நடக்குது, எப்படி ட்ரைனிங் கொடுக்குறாரு. நான் வந்து சிவிலியன் கிடையாது, ஆர்மி என்எஸ்ஜி கமாண்டோ டாப்பாக இருக்கும் ட்ரைனிங். நல்ல உனக்கு relax work out, warming work out, நல்ல ஹார்டான ட்ரைனிங், மலையில், மணலில், அதேமாதிரி கிரவுண்டில் வீக்லி வீக்லி லாங் ரன்னிங் அழகாக கொடுப்போம். சூப்பராக இருக்கும். ஃபெயிலாக இருக்கலாம், வேலையே இல்லை. எஸ்ஐஜிடிலாம் 20க்கு மேலே யாருமே கிடையாது, எங்களுக்கு 20 கீழே தான். அதேமாரி ஆர்மி ஃபஸ்ட்டு பேஜ் 10 ப்ளஸ் கண்ணை மூடி எடுக்கலாம். போலீஸு கயிறு அண்டு 100 400 கண்ணை மூடி பாஸ் ஆகலாம். அந்த மாதிரி ட்ரைனிங் நான் சொல்கிறேன். இவர் என்னடா இப்படி சொல்கிறான்னு நினைக்க வேணாம். நீங்கள் யூடியூப்பில் போங்க, 7 STAR ARMY ACADEMY type பண்ணுங்கள், எங்கள் ட்ரைனிங்கை பாருங்கள், என்ன அவர் சொல்கிறது இங்கே கொடுக்குறாங்கன்னு. ஒன்று ரெண்டு வீடியோ இல்லைங்க, 1700 சில்லற வீடியோ இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நம்ம சென்டர் அணுகுங்க. அதேமாதிரி மறுபடியும் சொல்கிறேன், இது யூடியூப்பை போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து உங்களுக்கு பெனிஃபிட் இருந்தால் வாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சென்டர் அணுகுங்க. நான் மறுபடியும் செல் நம்பர் 9943415471. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான். Okay, thank you, Jai Hind.